தயவு செய்து உதயநிதி, நீங்க ஓவரா போறீங்க. நீங்க இப்படிலாம் பேசுனீங்கன்னா நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து மக்கள் வந்து மனசுல இடம் பிடிக்கிறது கஷ்டம். ஏதோ உங்க அப்பா வச்சு உங்களுக்கு வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. உதயநிதிக்கு இங்கிலீஷ் தெரியுமா? யாரோ ஒருத்தர் பேசுனதை கேட்டு எங்கேயாவது கேட்டதை அதை இங்க ரிப்பீட் பண்றாரா? இல்லை ஒரு அர்த்தம், ஒரு பிரதமர்கிட்ட போய் இந்த வார்த்தையை சொல்றீங்க. அந்த ஆள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இன்னைக்கு பிரதமர் ஆகியிருக்காரு. இப்போ அதுவும் 10 வருஷமா, அதுவும் கண்டினியூவா. இது வரைக்கும் எந்த பிரதமர் வெளிநாட்டுக்கு அதிகமாக போயிருக்கான்? யாரும் போனது இல்லையா? இவருக்கு முதல்ல போய் இவர் இத்தனை நாள் என்ன படிச்சாருன்னு எனக்கு தெரியல. இங்கிலீஷ் தெரியுமா தெரியாதா? இல்லை வேணும்னா ஏதோ ஒரு காலேஜில் ஏதாவது ஸ்கூலில் திருப்பி ஒன்றாம் கிளாஸ்லேருந்து போக சொல்லுங்க. அதுக்கு என்ன அர்த்தங்கிறது அப்பதான் தெரியும் அவருக்கு. கெட் அவுட்ல வெளியே போகணும்னு அர்த்தம். யாரா வெளியே போகிறது? என்ன வெளி மாநிலத்திலிருந்து இங்கே வந்திருக்காரா? இல்லை சாரி, வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்திருக்காரா? இல்லை தீவிரவாதியா? ஏய், முதல்ல அந்த ஆள் கெட் அவுட் நீ அந்த வார்த்தையை சொல்றியே, அதுக்கு நான் அர்த்தம் சொல்றேன். வெளியே போ நீ சொல்லியிருக்க. எங்க விட்டு வெளியே? யார் நாட்டிலேருந்து யார் வெளியே அனுப்புற? ஆ? ஓ வயசு என்ன? முதல்ல அந்த அவருடைய கால் தூசிக்கு நீ வர முடியுமா? நீ கேட்டதுக்கு மன்னிப்பு கேட்டே ஆகணும். இது வந்து எவ்வளோ பெரிய விஷயம்? இல்லை விளையாட்டா? உங்களால் இங்கேருந்து மெட்ராஸ்லேருந்து ஒரு நம்ம தொகுதி மக்களை பார்க்கறதுக்கோ நம்ம கட்சி தொண்டன் வீட்டுக்கு ஒரு கல்யாணத்துக்கோ ஒரு இடத்துக்கு உங்களுக்கு போக முடியல, டைம் இல்லை. இந்த மனுஷன் வெளிநாடு வெளிநாடாக போகிறான், புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறான். ஒவ்வொரு நாட்டிலையும் என்னெல்லாம் கண்டுபிடிச்சாங்களோ அந்த டெக்னாலஜி எனக்கு இந்தியாவில் கொண்டு வந்திருக்கான். முதல்ல நீ இப்போ கெட் அவுட்டுங்கிறிய, அந்த ஆள் கெட் அவுட் ஆயிருந்தா இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியா குட்டிச்சவரா போயிருக்கீங்க, குட்டிச்சவரா போயிருக்கோம். நீ சொல்லு, ராகுல் காந்தியை போய் சொல்லு கெட் அவுட்டுன்ட்டு. யாரை போய் யாரை சொல்றது? ஆ? ராகுல் காந்தியை போய் சொல்ல சொல்லு. இந்திரா சோனியா காந்தியை முதல்ல கெட் அவுட்னு போக சொல்லு. முதல்ல அவங்க நம்ம இந்தியாவா? அவங்க விஞ்ஞானத்தில் டெவலப், இராணுவத்தில் டெவலப், இன்னும் எல்லாத்துலையும் நம்ம தான், நம்ம தான், இனிமேலும் நம்ம தான் அப்படின்னு கொண்டு வந்திருக்காரு. அதை போய் நீ கெட் அவுட்டுங்கிறிய. உங்களால் இங்கே ஒரு சின்ன நிர்வாகம், ஒரு ஒன்லி தமிழ்நாடு, ஒரு ஸ்டேட்டு, அதே உங்களுக்கு ஒரு 5 வருஷத்துல என்னெல்லாம் பணிகள் மக்களுக்கு செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது, எது மழை வர நேரத்தில் நம்ம எப்படி முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது, இவ்வளோ விஷயம் இருக்கு ஐயா. அதில் நீங்கள் கவனம் செலுத்தினீங்களா? ஏற்கனவே இப்போ அவர் மேலே ஏதாவது இத்தனை வருஷம் இருக்க ஏதாவது ஒரு குறைய கொண்டாங்க பார்க்கலாம், ஊழலை கொண்டா பார்க்கலாம். அவர் மேலே ஒரு ஊழல் கொண்டா எடுத்துட்டு வா. ராஜீவ் காந்தி மேலேயே வந்திருக்குங்க, ராஜீவ் காந்தி மேலே இருக்கு காங்கிரஸ்ல, இவர் மேல இருக்கா? ஏங்க இன்னைக்கு நான் பேரை சொல்ல விரும்பல, ஒரு சில அமைச்சரெல்லாம் வண்டியில உட்காந்து எந்திக்கிறதுக்கே முடியல, வண்டியில கார்ல உட்காந்து இறங்கவோ ஏறவோ முடியல உங்களால. இன்னைக்கு கில்லி மாதிரி சுத்துறான். அவர் நடக்கி இவனால போக முடியுமா பாருங்க, இவரை நடக்க சொல்லுங்க பார்க்கலாம்.